மோடி விடுத்த எச்சரிக்கை, இனி வாலாட்டினால் இதுதான் கதி. ஓடி வந்த வங்கதேசம். வங்கதேசத்தை பொறுத்தவரை இடஒதுக்கீட்டிற்கு எதிராக தொடங்கிய போராட்டம் மெல்ல அந்நாட்டின் பிரதமர் ஹசீனாவுக்கு எதிராக திரும்பியது. இதில் பல இடங்களில் வன்முறை வெடித்த நிலையில் ஐநூற்று ஐம்பதுக்கும் மேற்பட்டோர் உயிரிழந்துள்ளனர். குறிப்பாக பல பகுதிகளில் அங்கு சிறுபான்மையினராக இருக்கும் இந்துக்களை குறிவைத்து தாக்குதல்கள் நடந்தது குறிப்பிடத்தக்கது. இந்த நிலையில் வங்கதேசத்தின் முன்னாள் பிரதமர் ஷேக் ஹசீனா பிரதமர் பதவியை ராஜினாமா செய்துவிட்டு நம் நாட்டில் தஞ்சமடைந்துள்ளார். இந்தியாவில் ஷேக் ஹசீனா இருப்பதற்கு வங்கதேசத்தில் எதிர்ப்பு கிளம்பியது. மேலும் அங்குள்ள இந்துக்கள் மீது தாக்குதல் தீவிரமடைந்துள்ளது. இந்நிலையில்தான் வங்கதேசத்தில் அமைந்துள்ள இடைக்கால அரசின் தலைவர் முகமது யூனிஸ் திடீரென்று பிரதமர் மோடியை தொலைபேசியில் தொடர்பு கொண்டு பேசியுள்ளார். என்ன பேசினார், எதற்காக பேசினார் என முக்கிய தகவல்கள் தற்போது வெளியாகியுள்ளது. வங்கதேசத்தில் இன்னும் முழுமையாக அமைதி திரும்பவில்லை. குறிப்பாக அங்கே இந்துக்கள் மீதான தாக்குதல்கள் தொடர்ந்து அதிகரித்தே வருகிறது. இந்த சூழலில்தான் பிரதமர் மோடியை தொலைபேசி மூலம் தொடர்பு கொண்ட வங்கதேச இடைக்கால அரசின் தலைவர் முகமது யூனிஸ் பல விவகாரங்கள் குறித்து பேசியுள்ளார். மேலும் தற்போது நிலவும் நிலைமை குறித்து பிரதமர் மோடிக்கு எடுத்துரைத்துள்ளார். வங்கதேசத்தில் உள்ள இந்துக்கள் மற்றும் சிறுபான்மையினரின் பாதுகாப்பை உறுதி செய்ய நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் பிரதமர் மோடியிடம் முகமது யூனிஸ் உறுதியளித்துள்ளார். இந்தியா எங்களுக்கு பக்கபலமாக இருக்க வேண்டும் எனவும் கேட்டுக்கொண்டுள்ளார். ஜனநாயக பூர்வமான, நிலையான, அமைதியான வங்கதேசம் அமைய இந்தியாவின் ஆதரவு தேவை என கேட்டுக்கொண்டார். இந்த நிலையில் இருவருக்கும் இடையே நடந்த உரையாடல் குறித்து மத்திய அரசு செய்தி குறிப்பு ஒன்றை வெளியிட்டுள்ளது. இருதரப்பு உறவை முன்னோக்கி கொண்டு செல்வதற்கான வழிகள் குறித்து இரு தலைவர்களும் ஆலோசித்ததாக அதில் கூறப்பட்டுள்ளது. முன்னதாக பிரதமர் மோடி தனது சுதந்திர தின உரையில் வங்கதேசத்தில் நிலவும் அமைதியின்மை குறித்து குறிப்பிட்டார். மேலும் அங்குள்ள இந்தியர்கள், இந்துக்கள் மற்றும் பிற சிறுபான்மையினரின் பாதுகாப்பில் இந்தியா அக்கறை கொண்டுள்ளதாக அவர் தெரிவித்தார். மேலும் அண்டை நாடுகள் செழிப்பு மற்றும் அமைதியின் பாதையில் செல்ல வேண்டும் என்பதே இந்தியாவின் விருப்பம் என்றும் பிரதமர் கூறினார். இதை சற்றும் எதிர்பார்க்கவில்லை வங்கதேச பிரதமர். சுதந்திர தின உரையில் வங்கதேச இந்துக்கள் குறித்து பேசியது உலகம் முழுவதும் பேசுபொருளானது. பிரதமர் மோடி இது போன்ற கருத்துக்களை கூறிய மறுநாளே வங்கதேச இடைக்கால தலைவர் மோடியை தொடர்பு கொண்டு இந்துக்களின் பாதுகாப்பு உறுதி செய்யப்படும் என கூறியுள்ளது குறிப்பிடத்தக்கது.
வங்கதேசத்திற்கு இருநூற்று ஐம்பது மெகாவாட் மின்சாரம் வழங்கி வருகிறது இந்தியா. மேலும் இந்துக்கள் மீதான தாக்கப்படுவதை நிறுத்துமாறு இந்தியா ஏற்கனவே கேட்டுக்கொண்டது. ஆனால் தாக்குதலை நிறுத்தவில்லை. உடனே வங்கதேசத்திற்கு ரகசிய தூதை அனுப்பியது இந்தியா. அதில் சிறுபான்மை மக்கள் மீதான தாக்குதல் நிறுத்தாவிட்டால் தங்களுக்கு வழங்கப்படும் மின்சாரம் நிறுத்தப்படும் என பகிரங்கமாக எச்சரிக்கை விடுத்துள்ளது. இதனைத் தொடர்ந்துதான் வங்கதேசத்தின் இடைக்கால அரசின் தலைவர் முகமது யூனுஸ் பிரதமர் மோடியிடம் பேசியுள்ளார். இந்துக்கள் மற்றும் சிறுபான்மையினர் பாதுகாப்பு உறுதி செய்யப்படும் என கூறியுள்ளார்.
இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் I N D Tamil twenty four into seven பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.